நம்ம பூமியில பனிமலைகள் அதிகமா இருக்கிற இடம் அண்டார்டிகா கண்டம். இந்த கண்டம் முழுக்க பனியால தான் மூடி இருக்கு. ஆனா உலகின் மிக உயரமான பனிமலை கிரீன்லாந்துல இருக்கு. கடல்ல மிதந்துகிட்டு இருக்க அந்த பனிமலையோட உயரம் 1 கிலோமீட்டர். இதுல 10ல ஒரு பங்கு, அதாவது 100 மீட்டர் தான் கடலுக்கு வெளியில இருக்கு. மிச்சம் இருக்கிற 900 மீட்டர் கடலுக்கு அடியில இருக்கு. ஆனா இந்த பனிமலை நாம இப்ப பார்க்க போற வெரோனா ரூபஸ் பனிமலைக்கு பக்கத்துல கூட நிக்க முடியாது. யுரேனஸ் கிரகத்தோட துணைக்கோளான மிராண்டால தான் சூரிய குடும்பத்தின் மிகப்பெரிய பனிமலையான வெரோனா ரூபஸ் இருக்கு. நம்ம சூரிய குடும்பத்துல இருக்கிற 7வது கிரகம் யுரேனஸ். இது சூரியன்ல இருந்து 2.87 பில்லியன் கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. இது ஒரு ஐஸ் கிரகம். இதோட சராசரி வெப்பநிலை -224 டிகிரி செல்சியஸ். இந்த யுரேனஸ் கிரகத்துக்கு மொத்தம் 27 துணைக்கோள்கள் இருக்கு. அதுல ஒரு துணைக்கோள் தான் மிராண்டா. இந்த மிராண்டாவோட சராசரி வெப்பநிலை -183 டிகிரி செல்சியஸ். இங்க இருக்கிற வெரோனா ரூபஸ் பனிமலையோட உயரம் 20 கிலோமீட்டர், நீளம் 500 கிலோமீட்டர். ஆனா இது முழுக்க முழுக்க ஐஸால உருவான பனிமலை இல்ல. இதுல கொஞ்சம் சாதாரண பாறைகளும் இருக்கு. அந்த பாறைகளுக்கு மேலதான் தண்ணீர் உறைஞ்சு போய் இது ஒரு மிகப்பெரிய பனிமலையா உருவாகி இருக்கு. என்னதான் 500 கிலோமீட்டர் நீளம் இருந்தாலும் இது பல மலைச்சிகரங்களை கொண்ட மலைத்தொடர் மாதிரி இல்லாம நீளமான ஒரே மலையா இருக்கு. இதனாலதான் வெரோனா ரூபஸ் சூரிய குடும்பத்தின் மிகப்பெரிய பனிமலையா கருதப்படுது.